ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு துவரம் பருப்புங்க. இது ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டேன். இதில் கொஞ்சமாக கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இல்லைனாக்கா அந்த பவுடர் இருந்தாலும் ஓகே சேர்த்துக்கோங்க. தக்காளி ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக முடியுங்க இந்த குழம்பு. கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்து ஒரு மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. இதுக்கு நான் என்ன எடுத்து வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி துவரம் பருப்பு தான். இதில் நீங்கள் வந்து பாசிப்பருப்புலேயும் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். இப்போ நான் விசில் போட்டுடுறேன். ஒரு மூணு விசில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ சீசன் பார்த்திங்களா மாங்காய், அதனால் மாங்காய் போட்டு செஞ்சு பாருங்கள். இந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார் தாங்க, நம்ம முருங்கைக்காய், வெண்டைக்காய், அப்புறம் அவரைக்காய்லாம் போட்டு வைக்கிறோம் இல்லையா, இது வெறும் மாங்காய் மட்டும் போட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மாங்காய் கட் பண்ணி வச்சுட்டேன். வெங்காயம் தாளிக்கிறதுக்கு வரமிளகா, கொஞ்சமாக புளி வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். பருப்பு பாருங்கள் நல்லா வெந்து வந்துருச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு போட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக ஒரு மூணே விசிலில் சூப்பராக ரெடி ஆகிடுங்க. தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடலை தாங்க சேர்த்துருக்கேன். அதில் வந்து கடுகு, கொஞ்சமாக ஜீரகம், ரெண்டே ரெண்டு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறமா வரமிளகா வரமிளகா தாளிச்சு பார்த்திங்கன்னா சாம்பார் நல்லா வாசனையாக இருக்கும். அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும், அதுக்கப்புறமா சேர்க்கலாம். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்கிற பருப்பும் தக்காளியும் இருக்கிற நல்லா கடைஞ்சி விட்டுருங்க. அதை கரண்டிலையோ எப்படி வேணாலும் சரி. இதுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வாழைக்காய் தான் வறுத்துருக்கேன். வாழைக்காவும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. வெறும் மஞ்சள் பொடி, மிளகாத்தூள், உப்பு, சால்ட்டு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா அப்படியே பரட்டி பரட்டி விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இதை கட் பண்ணி போட்டு அப்படியே பரட்டி விட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் சாம்பாருக்கு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வேக வச்சுருந்த இந்த துவரம் பருப்பு அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதுக்கு வந்து குழம்பு தூள் சேர்த்துக்கோங்க. ப்ளைன் தூள் சில பேருக்கு பிடிக்கும், சில பேர் குழம்பு மிளகாத்தூளும் சேர்த்துப்பாங்க. உங்களுக்கு எது டேஸ்ட் பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காவையும் அதிலே சேர்த்துட்றேன். சேர்த்து உப்பு கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. காரம் மட்டும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மாங்காய் போடுறதுனால புளி வந்து கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா போதும். சின்ன என்ன சொல்லுவாங்க, சின்ன நெல்லிக்காய் சைஸில் சேர்த்தா போதும். ஏன்னா ரொம்ப சேர்த்திங்கன்னா புளிக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். காரமும் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. நல்லா வெந்து வரட்டும். புளி தண்ணியும் கரைச்சி எடுத்துக்கலாம். இதை நான் வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டேன். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. மாங்காய் மட்டும் தானேங்க, சீக்கிரம் வெந்துடும். கொஞ்சமாக தான் சேர்க்குறேன், நிறையெல்லாம் இல்லைன்னு பாருங்கள். கொஞ்சமாக தான் புளி தண்ணி சேர்க்குறேன். மாங்காவே பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபுல்லாக வேக வைக்காதீங்க, ஒரு பாதி வெந்தால் போதும். மிச்சம் வந்து அந்த சாம்பாரோட ஹீட்லேயே நல்லா வெந்துடும். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டால் மாங்காய் வந்து கரைஞ்சி போயிடும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுன்னா போதும். சூப்பராக நான் சாம்பார் ரெடி ஆகிடும். நீங்கள் சாதத்துக்கும் சரி இட்லி தோசைக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
மாங்காய் பார்த்திங்களா பாதி வேக்காடு. இதுலேயும் ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா அந்த ஹீட்டில் மிச்சமும் நல்லா வெந்துருங்க. அப்போ தான் சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி குக்கிங் வீடியோஸ் நிறைய இருக்குது, ஷாப்பிங் வீடியோஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மாங்காய் எனக்கு கரெக்டாக வெந்துடுச்சு, நான் ஆஃப் பண்ணிடுறேன். இதில் நீங்கள் முருங்கைக்காய் கத்திரிக்காய் சேர்த்தாலும் சூப்பராக தான் இருக்கும் டேஸ்ட்டு. ஒரு நாள் ப்ளைனாக மாங்காய் மட்டும் போட்டும் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். இது கூட உருளைக்கிழங்கு இல்லை வாழைக்காய் கோவக்காய் எல்லாத்துக்கூடவுமே இந்த சாம்பார் சூப்பராக இருக்கும். அப்படி நான்வெஜ் சாப்பிட்றவங்களா தான் சிக்கன் ஃபிஷ் ஃப்ரையோடையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சுட சுட மாங்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்றதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.